என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், பிரம்மஞான சபை. ஸோ பிரம்மஞான சபையை உருவாக்குனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர், சரிங்களா? அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மஞான சபையை உருவாக்கியிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு யாருன்னு பாருங்கள், மேடம் ஹச்பி பிளாவாட்ஸ்கி. ஸோ இவங்களோட பிறந்த ஆண்டு இறந்த ஆண்டு ரொம்ப முக்கியம். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன எழுதிக்கிறீங்கன்னா மேடம் ஹச்பி பிளாவாட்ஸ்கி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஹைஃபன் போட்டு எத்தனை ஆண்டு காலம் இவங்க வந்து வாழ்ந்திருக்காங்கன்றதையும் நோட் பண்ணிக்கணும், சரிங்களா? So first point. Second point பார்த்தீங்கன்னா கர்னல் ஹச்எஸ் ஆல்காட். என்னது? கர்னல் ஹச்எஸ் ஆல்காட் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. ஸோ இதையும் எழுதிக்கணும், சரிங்களா? ஸோ இவங்களால தான் என்னது பிரம்மஞான சபை எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சில் தோற்றுவிக்கப்பட்டது. ஸோ எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து இது வந்து நிறுவப்பட்டிருக்கு, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன எழுதுறீங்க? மேடம், அதாவது ஃபஸ்ட்டு பாயிண்ட் போட்டு ஹச்பி பிளாவாட்ஸ்கி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கர்னல் ஹச்எஸ் ஆல்காட். ஸோ இவங்களோட ரெண்டு பேர்த்தோடையும் ஆண் சாரி வாழ்நாள் காலமும் எழுதிக்கணும், சரிங்களா? ஆண்டும் வாழ்நாள் காலமும் எழுதி எழுதுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் பாயிண்ட்டாக என்ன போட்டுக்கிறீங்கன்னா பிரம்மஞான சபை ஹைஃபன் போட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு ப்ராக்கெட்டில் அமெரிக்காவில் நிறுவப்பட்டதுன்னு சொல்லி எழுதிக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்த பாயிண்ட் பார்க்கலாமா? அடுத்த பாயிண்ட் பாருங்கள். இவ் அமைப்பு பின்னர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் எப்போனா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் இந்தியாவில் சென்னை அடையாருக்கு வந்து மாற்றப்பட்டுச்சு. ஸோ செகண்ட் பாயிண்ட் என்னென்னா இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ செகண்ட் பாயிண்ட்டாக போட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு ஹைஃபன் போட்டு சென்னை அடையாருக்கு மாற்றப்பட்டதுன்னு சொல்லி எழுதிக்கோங்க, சரிங்களா? ஸோ சே ரெண்டு பாயிண்ட் வந்துருச்சா? அடுத்து பாருங்க, பிரம்மஞான சபை இந்து செவ்வியல் நூல்களை குறிப்பாக உபநிடதங்கள், பகவத்கீதை ஆகியவற்றிற்கு படிப்பதற்கு உற்சாகமூட்டியது. ஸோ எந்த நூல்களெல்லாம் படிப்பதற்கு வந்து இது வந்து இந்த அமைப்பு வந்து உற்சாகமூட்டியதுன்னு பார்த்தீங்கன்னா இந்து செவ்விய நூல்கள், அதாவது குறிப்பாக உபநிடதங்கள், பகவத்கீதை, சரிங்களா? இந்த ரெண்டையும் பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பௌத்தம் பார்த்தீங்கன்னா புத்துயிர் பெற்றதில் பிரம்மஞான சபை முக்கிய பங்காற்றுகிறது. ஸோ இந்த பாயிண்டையும் நோட் பண்ணிக்கோங்க, கொஷின் கேட்கலாம், சரிங்களா? என்னது? இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பௌத்தம் புத்துயிர் பெறுவதில் பிரம்மஞான சபை முக்கிய பங்காற்றியதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்து மறைநூல்களின் மீது மேலை நாட்டவர் காட்டிய ஆர்வம் பார்த்தீங்கன்னா படித்த இந்தியர்களிடையே தங்கள் பாரம்பரியம் பண்பாடு குறித்த அளப்பரிய பெருமிதத்தை வந்து இது வந்து ஏற்பட்டிருக்கு, சரிங்களா? ஸோ இது தேவை கிடையாது. ஸோ அடுத்து பாருங்கள், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்கட் மறைவிற்கு பின்னர் யார் வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் வர்றாங்க, சரிங்களா? பிரம்மஞான சபையை வந்து அதுக்கடுத்து யார் பார்த்துக்க போகிறா?
அன்னி பெசன்ட் தான் பார்த்துக்க போகிறாங்க. சரிங்களா? ஸோ அன்னி பெசன்ட்டை வந்து இவ்வமைப்பின் தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. சரிங்களா? அன்னி பெசன்ட் பார்த்தீங்கன்னா மிகுந்த செல்வாக்கு பெற்றவங்க, இந்திய தேசிய அறிவியலில் முக்கியத்துவம் பெற்றவங்க. சரிங்களா? ஸோ இவங்களோட ஆண்டு காலம் ரொம்ப முக்கியம், இதையும் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன போட்டுக்கிறீங்க? அன்னி பெசன்ட்டுன்னு போட்டு ஹைஃபன் போட்டு அந்த ஆண்டுகளை வந்து நோட் பண்ணிக்க போகிறீங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க அது செகண்ட் பாயிண்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பாருங்கள். தன்னாட்சி இயக்க சங்கத்தை அமைத்து அயர்லாந்திற்கு வழங்கப்பட்டதை போல இந்தியாவிற்கும் என்னது தன்னாட்சி வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வந்து இவர் வந்து வைக்கிறார். சரிங்களா? யாரு? Annie Besant. So second point இதை எழுதிக்கங்க, ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் பார்த்தீங்கன்னா பிரம்மஞான கருத்துக்களை தன்னுடைய நியூ இந்தியா, ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப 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 முக்கியம், நியூ இந்தியா காமன்வீல் என்னும் செய்தித்தாள்களின் மூலம் வந்து பரப்பியிருக்காரு. ஸோ இதை வந்து தேர்ட் பாயிண்ட்டாக போட்டு எழுதிக்கோங்க. சரிங்களா? மேலே ஒரு மூணு பாயிண்ட் பார்த்துருப்போம், கீழே ஒரு மூணு பாயிண்ட். ஸோ இதெல்லாம் என்னது ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட்ஸ். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பாருங்கள் ஜாதி எதிர்ப்பு இயக்கங்கள். ஸோ ஜாதி எதிர்ப்பு இயக்கங்கள் வந்து யார் யார் வந்து எதிர்த்தாங்கன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு யார் ஜாதி எதிர்ப்பு இயக்கங்கள் வந்து உருவாக்கியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிபா பூலே. ஸோ ஜோதிபா பூலே பார்த்தீங்கன்னா ஜோதிபா கோவிந்தராவ் பூலேன்னு சொல்லி இவர் வந்து இவரோட முழு பேர். சரிங்களா? ஸோ என்ன பேர்? ஜோதிபா கோவிந்தராவ் பூலே. இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழில் மகாராஷ்டிராவில் வந்து பிறந்திருப்பார். ஸோ இந்த பாயிண்ட்டு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக எழுதிக்கோங்க. சரிங்களா? ஜோதிபா கோவிந்தராவ் பூலே ஹைஃபன் போட்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழு ப்ராக்கெட்டில் மகாராஷ்டிரா அப்படின்ற மாதிரி போட்டுக்கோங்க. சரிங்களா? ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை பூனேயில் திறந்திருக்காரு. ஸோ இந்த பாயிண்ட் செகண்ட் பாயிண்ட் எப்படி எழுதிக்கிறீங்க? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஹைஃபன் போட்டு ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளி பூனே ப்ராக்கெட்டில் பூனேன்னு போட்டு திறந்தல்னு சொல்லி போடுங்க. சரிங்களா? ஸோ ஷார்ட்டாக எழுதிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நம் நம்ம இந்த இந்த இதில் என்ன இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாலு பேஜ் பார்ப்போம். ஸோ இந்த நாலு பேஜை நீங்கள் ரெண்டு பேஜில் தான் சுருக்கி கொண்டு வரணும். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள் சத்திய சோதக் சமாஜ். சத்திய சோதக் சமாஜ்ன்றது பார்த்தீங்கன்னா உண்மையை நாடுவோர் சங்கம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சத்திய சோதக் சமாஜை எப்படி சொல்லுவோம்? உண்மையை நாடுவோர் சங்கம்னு சொல்லுவோம். ஸோ உண்மையை நாடுவோர் சங்கம்ன்ற அமைப்பு வந்து பிராமணர் அல்லாத சுயமரியாதையோடும் குறிக்கோளோடும் வாழ தூண்டுவதா வந்து இது வந்து நிறுவியிருக்காதா சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? பூலே பார்த்தீங்கன்னா குழந்தை திருமணத்தை வந்து எதிர்த்திருக்காரு, விதவை மறுமணத்தை ஆதரித்திருக்காரு. ஸோ இந்த பாயிண்ட் எப்படி எழுதுங்க எழுதிக்கிறீங்கன்னு பாருங்கள். அதாவது குழந்தை திருமணம் குழந்தை திருமணம் எதிர்ப்பு, விதவை மறுமணம் ஆதரிப்பு அப்படின்ற மாதிரி ஷார்ட்டாக எழுதிக்கோங்க. சரிங்களா? ஜோதிபாவும் அவருடைய மனைவி சாவித்ரிபாயும் ஒடுக்கப்பட்ட மக்களின், அதாவது பெண்களின் முன்னேற்றத்திற்காக தங்கள் வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சிருக்காங்க. என்னது? தங்களோட பெண்களின் முன்னேற்றத்திற்காக தங்களோட வாழ்க்கையவே யார் அர்ப்பணிச்சிருக்கா? ஜோதிபா பூலேயும் அவருடைய மனைவி பேர் என்னது? சாவித்ரி. ஸோ இந்த பாயிண்ட்டும் ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து பாருங்க, ஜோதிபா பார்த்தீங்கன்னா பெற்றோர் இல்லா குழந்தைகளுக்கென்று விடுதிகளையும் விதவைகளுக்கென காப்பகங்களையும் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இவங்க என்ன உருவாக்கியிருக்காங்க? விதவைகளுக்கென காப்பகங்களையும் என்னது குழந்தைகளுக்கென விடுதிகளையும் விதவைகளுக்கென காப்பகங்களையும் வந்து இவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ அவர் எழுதிய நூல் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா குலாம்கிரி. என்னது? அவர் எழுதிய நூல் பார்த்தீங்கன்னா குலாம்கிரி. ஸோ குலாம்கிரினா என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா அடிமைத்தனம். என்னது? குலாம்கிரிக்கு பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அடிமைத்தனம். அவருடைய பெரும்பாலான தீவிர கருத்துக்களை இது வந்து என்னதுன்னா சுருக்கி கூறுது. சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம யா ஜாதி எதிர்ப்பு இயக்கங்கள்ல அடுத்து யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா நாராயண குரு. யாரை பற்றி பார்க்க போகிறோம்? நாராயண குரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா எங்கன்னா கேரளாவில் பிறந்தவர். ஸோ என்னது ஃபஸ்ட்டு பாயிண்ட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க, கேரளாவில் பிறந்தவர். சரிங்களா? கேரளாவில் ஏழை பெற்றோருக்கு மகனாக பிறந்தவர் தான் யாருன்னா நாராயணகுரு. ஸோ எந்த வருஷம் பிறந்தார்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் தான் பிறந்திருப்பார். ஸோ இவரோட கற்றறிந்த மொழிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மலையாளம், சமஸ்கிருதம், தமிழ் ஆகிய மொழிகளில் இவர் பார்த்தீங்கன்னா அறிஞராகவும் கவிஞராகவும் இவர் வந்து திகழ்ந்திருக்காரு. சரிங்களா? பயங்கரமான ஜாதி கொடுமைகளையும் ஒடுக்கப்பட்ட மக்கள் படும் துயரங்களையும் கண்டு மனம் வெதும்பிய இவர் அம்மக்களின் மேம்பாட்டிற்காக தனது வாழ்க்கை முழுவதையுமே இவர் வந்து அர்ப்பணிச்சிருக்காரு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவர்களின் மேம்பாட்டிற்கு பணியா மேம்பாட்டிற்கு பணியாற்றுவதற்காக ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் என்னும் அமைப்பு வந்து நிறுவியிருக்காரு. ஸோ இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட். சரிங்களா? என்னது? நாராயண ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யாருன்னு கேட்கலாம். யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாராயண குரு. ஸோ அருவிபுரம் என்னும் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கோவிலை கட்டிய அவர் அதை அனைவரும் பார்த்தீங்கன்னா என்னது அரு அதாவது அனைவரும் வணங்கும்படி வந்து என்னது அவர் அர்ப்பணிச்சிருக்கார். சரிங்களா? அந்த கோவிலை கட்டியவர் என்னது கட்டிய அவர் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை அனைவருக்குமே அர்ப்பணிச்சிருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குமாரன் ஆசான், டாக்டர் பால்பு போன்ற சிந்தனையாளர்களும் எழுத்தாளர்களும் இவருடைய சிந்தனைகளால் தூண்ட பெற்று இயக்கத்தை முன்னெடுத்து சென்றிருக்காங்க. ஸோ என்னது டாக்டர் பால்பு போன்ற சிந்தனையாளர்களும் எழுத்தாளர்களும் யார்? இவருடைய சிந்தனைகளால். சரிங்களா? ஸோ இந்த இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து அந்த இயக்கத்தை முன்னெடுத்து சென்றவர்கள்னு கேட்கலாம். குமாரன் ஆசான், டாக்டர் பால்பு. அடுத்து பாருங்க ஐயன்காளி. ஸோ ஜாதி எதிர்ப்பு இயக்கங்களில் சாதி எதிர்ப்பு இயக்கங்களில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐயன்காளியை பற்றி. சரிங்களா? ஸோ இவர் என்னெல்லாம் நம்ம பாடுபட்டிருக்காருன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ஐயன்காளி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்தில் வெங்கனூரில் பிறந்தவர். ஸோ இதை எப்படி ஷார்ட்டாக எழுதலாம்? ஐயன்காளி ஹைஃபோன் போட்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு. ஸோ ப்ராக்கெட்டில் திருவனந்தபுரம் திருவனந்தபுரத்தில் உள்ள வெங்கனூரில் பிறந்தார்னு கூட எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அப்போது பார்த்தீங்கன்னா அப்பகுதியை யார் ஆட்சி செஞ்சுருப்பாங்கன்னா திருவிதாங்கூர் அரசின் ஆட்சி பகுதியாகும். ஸோ அப்போது அந்த பகுதியை அவர் பிறந்த அந்த ஊரை வந்து அப்போ அந்த அந்த பகுதியவே யார் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா திருவிதாங்கூர் அரசு தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தார், சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தையாக இருக்கும்போதே அவர் சந்தித்த சாதிய பாகுபாடு அவரை சாதி எதிர்ப்பு இயக்கத்தின் தலைவராக வந்து மாற்றி இருக்குது. ஸோ பின்னர் அவர் பொது இடங்களுக்கு செல்லுதல், பள்ளிகளில் கல்வி கற்க இடம்பெறுதல் போன்ற அடிப்படை உரிமைகளுக்காக வந்து இவர் வந்து போராடி இருக்கார், சரிங்களா? ஸ்ரீ நாராயண குருவால் ஊக்கம் பெற்ற ஐயன் காளி. ஸோ என்னது, நாராயண குருவால் ஊக்கம் பெற்றவர் யார்? ஐயன் காளி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா சாது ஜன பரிபாலன சங்கம்ன்ற ஒரு அமைப்பை வந்து இவர் வந்து நிறுவியிருக்காரு. ஸோ அந்த சாது ஜன பரிபாலன சங்கத்தோட அமைப்போட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கன்றதான் அதோட பொருள், சரிங்களா? ஸோ என்னது, சாது ஜன பரிபாலன சங்கம். ஸோ அது வந்து ஏழை மக்களின் பாதுகாப்பு சங்கன்றதான் அந்த அமைப்பை வந்து அந்த அமைப்போட பொருள். அடுத்து பாருங்க, இஸ்லாமிய சீர்திருத்தங்கள். ஸோ இஸ்லாமிய சீர்திருத்தங்கள் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா பெரும் புரட்சி ஏற்படும். ஸோ இந்த பெரும் புரட்சி ஒடுக்கப்பட்ட பின்னர் பார்த்தீங்கன்னா இந்திய முஸ்லீம்கள் பார்த்தீங்கன்னா மேற்கத்திய பண்பாட்டை சந்தேக கண் கொண்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மேற்கத்திய கல்வி, பண்பாடு, மேற்கத்திய சிந்தனைகள் ஆகியவை தங்கள் மதத்திற்கு ஆபத்தாய் அமையுமோ என அச்சம் அஞ்சி என்னது அச்சமூகம் வந்து அஞ்சியது. ஆகையால் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களில் ஒரு சிறிய பிரிவினரே மேற்கத்திய கல்வி மு கல்வி பயில முன் வந்திருக்காங்க. ஸோ அது என்னதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், சர் ஐ சர் சையத் அகமது கான். ஸோ இவர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்றாரு. இவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். டெல்லியூர் உயர்குடி, அதாவது உயர்குடி முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்த சையத் அகமது கான் பார்த்தீங்கன்னா படிப்பறிவின்மையே, குறிப்பாக நவீன கல்வியறிவின்மையே இஸ்லாமியருக்கு பெருந்தீங்கு விளைவித்து அவர்களை கீழ்நிலையில் வைத்து விட்டது என வந்து இவர் வந்து கருதுறார். என்னது, இஸ்லாமியர்களுக்கு பெருந்தீங்கு விளைவித்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா படிப்பறிவின்மையும் நவீன கல்வியறிவின்மையும் தான் காரணம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து என்னது நம்புறாரு. ஸோ மேலை நாட்டு அறிவியலையும் அரசு பணிகளையும் ஏற்றுக்கொள்ளும்படி அவர் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களை வந்து வலியுறுத்துறாரு. என்னது, அவர் வந்து என்னது அரசு பணிகளையும் இஸ்லாமியர்களையும் ஏற்றுக்கொள்ளும்படி, சரிங்களா? மேலை நாட்டு அறிவியலையும் அரசு பணிகளையும் என்னது இஸ்லாமியர்களை ஏற்றுக்கொள்ளுமாறு அவர் வந்து வலியுறுத்துறாரு. அறிவியல் கழகம் ஒன்றை நிறுவிய அவர் ஆங்கில நூல்களை, குறிப்பாக அறிவியல் நூல்களை உருது மொழியில வந்து இவர் வந்து மொழியாக்கம் செய்கிறார். ஸோ எந்த மொழியை குறிப்பாக மொழியாக்கம் செய்கிறாரு? அறிவியல் நூல்களை உருது மொழியில வந்து இவர் வந்து மொழிபெயர்க்கிறார். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, மேலெழுந்து வரும் தேசிய இயக்கத்தில் இணைவதை காட்டிலும் ஆங்கில அரசுடன் நல்லுறவு கொண்டால் இஸ்லாமியர் நலன்கள் பேணப்படும் என அவர் வந்து நம்புறாரு. ஸோ எனவே அவர் இஸ்லாமியருக்கு பார்த்தீங்கன்னா ஆங்கில கல்வியை பயிலும்படி அதில் அதிக கவனம் செலுத்தும்படியும் அவர் வந்து அறிவுரை கூறியிருக்கார். சரிங்களா? ஸோ ஆங்கில கல்வியை வந்து நம்ம பயின்றாதான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டில் ஒரு நல்ல ரேஞ்சுக்கு போக முடியும்னு சொல்லிட்டு யார் அவர் வந்து நம்புறாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் சையத் அகமது கான் வந்து நம்புறாரு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அலிகார் இயக்கம். ஸோ சர் சையத் அகமது கான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா எங்கன்னா அலிகார் நகரில் அலிகார் முகமதிய ஆங்கிலேய ஓரியண்டல் கல்லூரியை வந்து இவர் வந்து நிறுவுறார். சரிங்களா? ஸோ என்னது, அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியை இவர் வந்து நிறுவுறாரு. அலிகார் இயக்கம் எனப்பட்ட அவரது இயக்கம் பார்த்தீங்கன்னா இக்கல்லூரியை மையப்படுத்தி நடைபெற்றதால் அந்த பெயரை வந்து பெற்றதா சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அலிகார் இயக்கத்தை பேஸ் பண்ணி இந்த கல்லூரியை வந்து மையப்படுத்தி நடைபெற்றதால் அந்த கல்லூரிக்கு அந்த இயக்கத்தோட பேரையே வச்சுட்டாங்க. சரிங்களா? ஸோ இந்திய முஸ்லீம்கள் கல்வி வரலாற்றில் இக்கல்லூரி ஒரு மைல்கல்லாக வந்து அமைஞ்சிருக்கு. என்னது, இந்திய முஸ்லீம்களின் கல்வி வரலாற்றில் இந்த கல்லூரி தான் பார்த்தீங்கன்னா ஒரு மைல் கல்லாகவே இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா இந்த கல்லூரி தரம் உயர்த்தப்பட்டு பல்கலைக்கழகமாக பல்கலைக்கழகமானதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ எப்போ இந்த கல்லூரி பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகமாக மாறுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஸோ இந்த வருஷம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், தியோபந்த் இயக்கம். ஸோ தியோபந்த் இயக்கம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு மீட்பு இயக்கம்னு சொல்லலாம். ஸோ இந்த இயக்கம் பார்த்தீங்கன்னா பழமைவாத முஸ்லீம் உலேமாக்களால் தொடங்கப்பெற்றதுன்னு சொல்லி சொல்லலாம். என்னது, பழமைவாத முஸ்லீம் உலோமாக்களால் இது வந்து தொடங்கப்பெற்றதுன்னு சொல்லலாம். இந்த உலேமாக்கள் முகமது குவாசிம் நானோதேவி. எனது முகமது குவாசிம் நானோதேவி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது. சரிங்களா? ரஷீத் அகமத் கங்கோத்ரி. ஸோ இந்த இது வந்து ரொம்ப முக்கியம். சரிங்களா? அந்த ரெண்டு பேருமே ரொம்ப முக்கியம். இவங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஆகியோரின் தலைமையில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் சஹரன்பூரில் உள்ள ஒரு பள்ளியை வந்து இவர் வந்து நிறுவியிருக்காரு. இந்த பள்ளியின் பாடத்திட்டம் பார்த்தீங்கன்னா ஆங்கில கல்வியையும் மேலை நாட்டு பண்பாட்டையும் புறக்கணிச்சிச்சு. ஸோ இந்த பள்ளியில் பார்த்தீங்கன்னா உண்மையான இஸ்லாமிய மதம் வந்து கற்றுத்தரப்பட்டதாக சொல்லி சொல்கிறாங்க. இதன் நோக்கம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சமூகத்தின் ஒழுக்கத்தையும் மதத்தையும் மீட்டெடுப்பதாக வந்து இது இது வந்து அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஸோ மௌலானா முகமது உல் ஹசன் தியோபந்தின் புதிய தலைவராக வந்து அடுத்து நியமிக்கப்படுறாரு. யார்? முகமது உல் ஹசன். ஸோ அவரோட தலைமையில் இயங்கிய ஜமைத் உல் உலேமா அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா இறையாளர் இறையாளர்களின் அவைன்னு சொல்லி அர்த்தம். சரிங்களா? என்ன பேருனா ஜமைத் உல் உலேமானா இறையியலா இறையியலாளர்களின் அவைன்றதான் அந்த இதுக்கான அர்த்தம். இது பார்த்தீங்கன்னா ஹசனுடைய கருத்துக்களான இந்திய ஒற்றுமை எனும் ஒட்டுமொத்த சூழலில் முஸ்லிம்களின் அரசியல் சமய உரிமைகளின் பாதுகாப்பு என்பது குறித்த உறுதியான வடிவத்தை வந்து இது வந்து முன்வைக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பார்சி சீர்திருத்தம். ஸோ பார்சி சீர்திருத்தத்தில் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் பார்சி சீர்திருத்த இயக்கம் பம்பாயில் வந்து தொடங்கப்பெற்றுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா பர்துன்ஜி நவ்ரோஜி என்பவர் பார்த்தீங்கன்னா ரஹ்னுமாய் மஜ்த மஜ்த யாஸ்னன் சபான்ற ஒன்றை வந்து நிறுவுறாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா பார்சிகளின் சீர்திருத்த சங்கம்னு தான் அர்த்தம். சரிங்களா? ஸோ என்ற அமைப்பை வந்து அவர் வந்து ஏற்படுத்துகிறாரு. ராஸ்ட் கோப்தார் என்பதே அதன் தாரக மந்திரமாக இருந்தது. ஸோ இந்த இயக்கத்தோட ம தாரக மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஸ்ட் கோப்தார். ஸோ அதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மை விளம்பி. ராஸ்ட் கோப்தார்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா உண்மை விளம்பின்றதான் அர்த்தம். சரிங்களா? ஸோ ஃபெர்ரம்ஜி மல்பாரி என்பார் பார்த்தீங்கன்னா குழந்தை அதாவது குழந்தை திருமண பழக்கத்திற்கு எதிரான சட்டம் வந்து இயற்றார். சரிங்களா? இயற்றப்பட வேண்டும் என இயக்கம் வந்து நடத்தியிருக்காரு. ஸோ இந்த சமூகம் பார்த்தீங்கன்னா பெரோசா மேத்தா தீன்சா வாச்சா போன்ற சிறந்த தலைவர்களை வந்து இது வந்து உருவாக்குது. என்னது? பெரோஷா மேத்தா தீன்சா வாச்சா போன்ற சிறந்த தலைவர்களை வந்து இது உருவாக்குது. அவர்கள் தொடக்க கால காங்கிரஸில் பார்த்தீங்கன்னா முக்கிய பங்காற்றி வருகின்றனர். ஸோ அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா சீக்கியர் சீர்திருத்த இயக்கம். ஸோ இதில் ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிரங்கரிகள் அல்லது நாம்தாரிகள்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? பஞ்சாப் சீக்கிய சமூகத்திலும் சீர்திருத்த முயற்சிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது? பஞ்சாப்லேயும் சீக்கிய சமூகத்திலும் சீர்திருத்த முயற்சிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. நிரங்கரி இயக்கத்தின் நிறுவனரான யார் நிறுவனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாபா தயால் யாஸ். ஸோ இதுக்கு என்ன இவர் பார்த்தீங்கன்னா நிரங்கரி இயக்கத்தை வந்து இவர் தான் உருவாக்குறாரு. ஸோ நிரங்கரினா என்னன்னு பார்த்தீங்கன்னா உருவமற்றன்னு பொருள். சரிங்களா? நிரங்கரி இயக்கம்னால யார் உங்களுக்கு ஞாபகம் வரணும்? பாபா தயால் யாஸ் தான் ஞாபகம் வரணும். ஸோ இதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உருவமற்ற. ஸோ இதுதான் இதோட அர்த்தம். சரிங்களா? இறைவனை வழிபட வேண்டுமென இவர் வந்து வலியுறுத்தியிருக்காரு. சிலை வழிபா வழிபாடு வழிபாட்டோடு சென்னது சிலை வழிபாடு சிலை வழிபாட்டோடு தொடர்புடைய சடங்குகள் ஆகியவற்றை மறுத்தல், குருநானக்கின் தலைமையையும் ஆதி கிரந்தத்தையும் மதித்தல் ஆகியன என்னது இவருடைய போதனைகளின் சாரமாக இது வந்து விளங்குதுன்னு சொல்லி சொல்றார். சரிங்களா? மது அருந்துவதையும் மாமிசம் உண்பதையும் கைவிடும்படி இவர் வந்து வலியுறுத்தி கூறுகிறார். சரிங்களா? ஸோ இவர் என்னத்தை வலியுறுத்தி கூறுகிறாரு? மது அருந்துவதையும் மாமிசம் உண்பதையும் கைவிடும்படி வலியுறுத்தி வந்து கூறுகிறார். பாபாரா ராம்சிங் பார்த்தீங்கன்னா பாபாரா ராம்சிங் என்பவரால் தொடங்கப்பட்டது தான் என்ன இயக்கம்னு பார்த்தீங்கன்னா நாம்தாரி இயக்கம். ஸோ நிரங்கரி இயக்கத்தை தொடங்கியவர் பாபால் தயால்யாஸ்னு வரும். நாம்தாரி இயக்கம்னு பார்த்தீங்கன்னா பாபா ராம் ராம்சிங்னு வரும். சரிங்களா? பாபா ராம் பாபா ராம்சிங்னு வரும். சரிங்களா?
ஸோ இந்த இயக்கம் பார்த்தீங்கன்னா சீக்கியரிடையே நடைபெற்ற மற்றும் ஒரு சமூக சமய சீர்திருத்த இயக்கம்னு சொல்லி சொல்லலாம். ஸோ நாம்தாரி இயக்கம் பார்த்தீங்கன்னா சீக்கியர்களின் அடையாளங்களை, அதாவது கிர் ஹிர்பான் வாளை தவிர மற்றதை பார்த்தீங்கன்னா மற்ற அணிகலன்களை அணிய வந்து வற்புறுத்தியது. ஸோ வாளுக்கு பதிலாக தனது சீடர்களை பார்த்தீங்கன்னா லத்தியை வைத்து கொள்ளும்படி ராம்சிங் வந்து கூறுறார். என்னது, வாளுக்கு பதிலாக என்னத்தை வச்சு சொல் வைக்க சொல்கிறாருன்னா லத்தியை வந்து வைக்க சொல்கிறார். சரிங்களா? ஸோ இந்த இயக்கம் பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் சமம் என கூறியது. விதவை மறுமணத்தை இது வந்து ஆதரிக்குது. வரதட்சணை முறையையும் குழந்தை திருமணத்தையும் இது வந்து தடை செய்யுது. சரிங்களா? ஆரிய சமாஜம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ சமய பரப்பு நிறுவனங்கள் ஆகியவற்றின் செல்வாக்கு வந்து வளர்ந்து கொண்டிருந்த ஒரு சூழலில் சிங் சபா எனும் அமைப்பு அமிர்தசரஸில் வந்து நிறுவப்படுது. சிங் சபா எனும் அமைப்பை நிறுவியது யாருன்னு கேட்கலாம். சரிங்களா? சிங் சபா என்னும் அமைப்பை எதில் நிறுவுறாங்கன்னா அமிர்தசரஸில் நிறுவுறாங்க. நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராம்சிங். சரிங்களா? நிறுவியவர் யார்? ராம்சிங். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சீக்கிய மதத்தின் புனிதத்தை மீட்டெடுப்பதே இந்த சபாவோட முக்கிய குறிக்கோளாக அமைந்தது. இந்த சபாவோட முக்கிய குறிக்கோள் என்னது? சீக்கிய மதத்தின் புனிதத்தை மீட்டெடுப்பது. சரிங்களா? ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயரின் ஆதரவுடன் அமிர்தசரஸில் சீக்கியர்களுக்கென கால்சா கல்லூரி ஒன்றை இவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க. என்னது? அமிர்தசரஸில் சீக்கியர்களுக்கென கால்சா கல்லூரியும் உருவாக்கப்பட்டிருக்கு. சிங் சபாவே அகாலி இயக்கத்தின் முன்னோடின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அகாலி இயக்கத்தின் முன்னோடி அமைப்பு எதுன்னு கேட்டால் சிங் சபான்னு சொல்லி சொல்லணும். ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? சிங் சபா அமைப்பின் முன்னோடி எது? சாரி, சிங் சபா பார்த்தீங்கன்னா அகாலி இயக்கத்தின் முன்னோடி அமைப்பு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் சமூக சீர்திருத்தவாதிகள். ஸோ இந்த ஹெட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டே தலைவர்களை பற்றி தான் கொடுத்துருப்பாங்க. டுவெல்த் எத்தி எத்திக்ஸ் புக்கில் பார்த்தீங்கன்னா மூணு தலைவர்களை பற்றி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ யார் யார் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராமலிங்க சுவாமிகள். ஸோ ராமலிங்க சுவாமிகள் பார்த்தீங்கன்னா வள்ளலார் என பிரபலமாக அறியப்பட்ட ராமலிங்க சுவாமிகள் அல்லது ராமலிங்க அடிகள்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இவர் எப்போ பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு. சரிங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். எங்கே பிறந்தார்? சிதம்பரம். சரிங்களா? எங்கே பிறந்தாருன்னா சிதம்பரத்திற்கு அருகேயுள்ள மருதூருன்ற கிராம கிராமத்தில் தான் இவர் வந்து பிறந்திருக்காரு. தந்தையாரோட மறைவுக்கு பின்னர் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா அவரோட சகோதரர் இருப்பார். ஸோ அவங்க வீட்டுக்கு வந்து இவங்க வந்து குடிபெயர்ந்து போயிடுவாங்க. ஸோ முறையான கல்வியை அவர் பெற்றிடாவிட்டாலும் அளப்பரிய புலமையை வந்து இவர் வந்து பெற்றிருந்திருக்காரு. உயிர்களிடையே வந்து நம்பிக்கை, இரக்கம் எனும் பிணைப்புகள் இருக்கப்பட வேண்டும் என இவர் வந்து கூறியிருக்காரு. துயரப்படும் உயிரினங்களை பார்த்து. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வரி கூ யார் சொன்னதுன்னு சொல்லி கேட்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வரி யார் சொன்னதுன்னு சொல்லி கேட்கலாம். ரொம்ப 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 முக்கியமானது. என்னதுன்னு பார்த்தீங்கன்னா துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் ஞானம் பார்த்தீங்கன்னா மேகங்களால் மூடப்பட்டிருக்கும். ஸோ இப்படின்னு சொன்னவர் யாருன்னு சொல்லி கேட்கலாம். ரொம்ப முக்கியம். சரிங்களா?
ஸோ அவர் தன்னுடைய அன்பையும் இரக்கத்தையும் செடி கொடிகள் உட்பட அனைத்து உயிரினங்களிடமும் இவர் வந்து காட்டியிருக்காரு. இதைத்தான் அவர் என்ன சொல்றாருன்னா ஜீவ காருண்யம் அப்படின்ற மாதிரி சொல்றார். என்னது? அனைத்து உயிர்களிடையும் அவர் வந்து அன்பு காட்டுறதை என்ன சொல்றாங்க? ஜீவ காருண்யம்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சுல பார்த்தீங்கன்னா சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்னும் அமைப்பை வந்து நிறுவியிருக்கார். சரிங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சுல சமரச வேத சன்மார்க்க சங்கம்ன்ற அமைப்பை நிறுவியிருக்காரு. பின்னர் அது சமரச சன்மார்க்க சத்திய சங்கம் என பெயர் மாற்றப்பட்டிருக்கு. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? என்னது? சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம்னு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் தென்னிந்தியாவில் ஏற்பட்ட கொடிய பஞ்சத்தின் காரணமாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் ஜாதி எல்லைகளை தாண்டி அனைத்து மக்களுக்குமான இலவச உணவகத்தை என்னது வடலூரில் நிறுவியிருக்காரு. ஸோ என்னது? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் ஜாதி எல்லைகளை தாண்டி அனைத்து மக்களுக்குமான இலஸ் இலவச உணவகத்தை வடலூரில் வந்து நிறுவியிருக்காரு. அவர் இயற்றிய ஏராளமான பாடல்கள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா திருவருட்பாலை வந்து தொகுத்து அவர் வந்து வெளியிட்டிருப்பார். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து அந்த அளவுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் கிடையாது. ஸோ இருந்தாலும் பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? நாட்டில் நிலவிய பசிக்கும் வறுமைக்கும் ராமலிங்கர் சாட்சியாய் இருந்தார். பசியினால் இளைத்து போன மிகவும் சோர்வுற்ற ஏழை மக்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் செல்லுவதை நான் பார்த்தேன். இருந்தும் அவர்களின் பசி போக்கப்படவில்லை. என் இதயம் கடுமையாக வேதனைப்படுகிறது. கடுமையான நோயினால் வேதனைப்படுபவர்களை எனக்கு முன்பாக பார்க்கிறேன். எனது இதயம் நடுங்குகிறது. ஏழைகளாகவும் இணையில்லா நன்மதிப்பை எனது நன்மதிப்பையும் களைப்படைந்த இதயத்தையும் கொண்டுள்ள மக்களை நான் பார்க்கிறேன். நான் பலவீனம் அடைகிறேன். ஸோ இது வந்து சும்மா வள்ளலார் பேசுகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு முக்கியம் கிடையாது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர். ஸோ அயோத்திதாசர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அயோத்திதாசர் பார்த்தீங்கன்னா எப்போ பிறந்தாருன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அவரோட வாழ்நாள் காலமும் ரொம்ப முக்கியம். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் அறிஞராக இருந்திருக்காரு, சித்த மருத்துவராக இருந்திருக்காரு, பத்திரிகையாளராகவும் இருந்திருக்காரு, சமூக அரசியல் இந்த செயல்பாட்டாளராகவும் இவர் வந்து இருந்திருக்காரு. ஸோ இந்த பாயிண்ட்லாம் ரொம்ப முக்கியம். சென்னையில் தான் இவர் வந்து பிறந்திருப்பார். ஸோ அவர் தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி இந்த மொழிகள்லாம் இவர் வந்து புலமை பெற்றிருப்பார். ஸோ இவர் கற்றறிந்த மொழிகள் கூட கேட்கலாம். ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சரளமாக பேசக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். சரிங்களா? சமூக நீதிக்காக இயக்கம் நடத்திய அவர் சாதியத்தின் கொடிய பிடியிலிருந்து ஒடுக்கப்பட்டோர் விடுதலை பெற பாடுபட்டிருக்காரு. சாதிகளற்ற அடையாளத்தை நிறுவ முயன்ற அவர் சாதி மேலாக்கு மேலாதிக்கத்திற்கும் தீண்டாமைக்கும் எதிராக இவர் வந்து கண்டன குரல் வந்து எழுப்பியிருக்கார். சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கல்வியை என்னது வலிமை பெறுவதற்கான கருவியாக கருதிய அவர் தமிழகத்தில் ஒடுக்கப்பட்டோருக்கென பல பள்ளிகள் உருவாக்கப்படுவதற்கு உந்து சக்தியாக இவள் வந்து திகழ்கிறார். சரிங்களா?
ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதாக பண்டிதர் அயோத்திதாசர் அத்வைனந்தா சபா என்னும் அமைப்பை வந்து நிறுவியிருக்கார். ஸோ இந்த இது ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஒவ்வொரு சபாவுமே ரொம்ப முக்கியம். அது நிறுவனங்கள், அது நிறுவனவர் யாருன்றது கேட்பாங்க, இல்லை அது நிறுவன வருஷமாவது கேட்பாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக படித்து வச்சுக்கணும். ஸோ அத்வை அத்வைதானந்தா சபாவை வந்து யார் நிறுவியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னா அயோத்திதாசரும் ஜான் ரத்தினம் என்பவரும் எனது திராவிட கழகம் என்னும் அமைப்பை வந்து நிறுவியிருப்பாங்க. ஸோ திராவிட கழகம் என்னும் அமைப்பை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து நிறுவியிருப்பாங்க. யார்? ஜான் ரத்தினம், என்னது ஜான் ரத்தி அயோத்திதாசரும் ஜான் ரத்தினம்ன்றும் சேர்ந்து தான் இந்த திராவிட கழகம்ன்ற அமைப்பு வந்து நிறுவியிருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா திராவிட பாண்டியன் என்னும் இதழையும் இவங்க வந்து நிறுவியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ இதுவும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் தான். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சில் என்னது பாண்டியன், திராவிட பாண்டியன் என்னும் இதழையும் இவங்க வந்து தொடங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட நிறுத்தலை. அதுக்கப்புறம் திராவிட மகாஜன சபை, என்னது திராவிட மகாஜன சபை என்னும் அமைப்பை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் நிறுவிய அவர் இந்த அமைப்போட முதல் மாநாட்டை நீலகிரியில் வந்து நடத்தியிருக்கார். ஸோ அவர் வந்து திராவிட மகாஜன சபையை நிறுத்தினதோடு முடிச்சுக்கலை. ஆனால் எப்போ நிறுவியிருக்காரு? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் நிறுவியிருக்காரு. அதோட நிறுத்தாமல் அதை முதல் மாநாடு, அந்த சபைக்குரிய முதல் மாநாடை எங்கே நடத்தியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரியில் தான் நடத்தியிருக்காரு, சரிங்களா? ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிரம்மஞான சபை. ஸோ பிரம்மஞான சபையை நிறுவியர்களில் ஒருவரான கர்னல் ஹச் எஸ் ஆல்காட் ஏற்படுத்திய தாக்கத்தின் விளைவாக தான் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் இலங்கை சென்ற அவர் அங்கேயே பௌத்தத்தை வந்து தழுவியிருக்காரு. ஸோ அதே ஆண்டில் பௌத்தத்தின் வழியே பகுத்தறிவின் அடிப்படையிலான சமத்துவத்தை கட்டமைப்பதற்காக சாக்கிய என்னது சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை சென்னையில் வந்து நிறுவியிருக்கார். ஸோ இந்த அமைப்பெல்லாம் யார் யார் நிறுவினாங்கன்னு ஷார்ட்டாக எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா ஒரு பைசா தமிழன், என்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஒரு பைசா தமிழன் என்ற பெயரில் வாராந்த பத்திரிகையை தொடங்கி அது எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் அவர் வந்து என்னது தொடங்கி அதை வந்து நடத்தியிருக்காரு. ஸோ கடைசி அவர் எப்போ இறந்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் வந்து அவர் வந்து காலமாகும் வரையிலும் அவர் வந்து தொடர்ந்து அந்த பத்திரிகையை வெளியிட்டுக்கிட்டே இருந்திருக்காரு, சரிங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கில் இருக்க அந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அது ஃபுல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு வந்து நம்ம ஏற்கனவே ஒரு தடவை புக் வைஸாக பார்க்கும்போது நம்ம வந்து நடத்தியிருப்போம், கரெக்டாக? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நான் நோட்ஸ் வடிவில் எடுத்து கொடுத்துருப்பேன். ஸோ இந்த இது உங்களுக்கு வந்து புரியலை அப்படின்னா நீங்கள் அந்த நோட்ஸை வந்து ஃபாலோ பண்ணலாம், சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா அந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அப்படியே நான் நோட்ஸு கைப்பட நான் எழுதுன நோட்ஸே உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஸோ டென்த்து ஹிஸ்ட்ரி நோட்ஸ்லேயே ப்ளேலிஸ்ட்டில் க்ரியேட் பண்ணியிருப்பேன், சரிங்களா? ஸோ அதில் போய் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் லெசனும் பார்த்தீங்கன்னா நோட்ஸில் பார்ட் பார்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் அது அது அதுபடியும் இந்த லெசனை படிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் இருக்க புக் பேக் இருக்கும். ஸோ புக் பேக் வந்து நம்ம இங்கே பார்த்த பாயிண்ட்ஸே தான் அங்கே வந்து புக் பேக்காக இருக்கும், சரிங்களா? ஸோ நீங்களே இது வந்து குறிச்சிக்கோங்க, சரிங்களா? ஸோ டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஸோ நீங்களே இந்த புக் பேக் வந்து குறிச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம இங்கே படிக்கிறது தான் அங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ புக் பேக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஸ்டின்ஸ் எப்படி கேட்குறாங்கன்ற ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா லெவன்த்து புக்கில் இருக்கிற சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ அந்த லெசன் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் டுவெல்த்தில் எத்திக்ஸில் இருக்கும். ஸோ இந்த மூணு லெசன்ஸ் தான் சேமாக இருக்கும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்தில் ஒன் ஆர் டூ லெசன்ஸ் இருக்குது. ஸோ அதையும் பார்த்துட்டோம்னா நமக்கு இந்த தேசிய மறுமலர்ச்சியே கம்ப்ளீட் ஆயிடும், சரிங்களா? ஸோ நாளைக்குள்ள தேசிய மறுமலர்ச்சியை கம்ப்ளீட் பண்ண பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.